மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, மேலே தள்ளிடாதீங்க. இப்போ தர்பூசணி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. தர்பூசணி விவசாயம் பண்ண விவசாயத்தில் வந்து ரசாயனம் இருக்குது, ஊசி போட்டு பழுக்க வச்சுருக்காங்க, ஊசி போட்டு சாயத்தை ஏற்ப உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்லி அபாண்டமாக வீணாக பழி சுமத்தி தர்பூசணி விவசாய சாகுபடி பண்ணவங்க அத்தனை பேரையும் வந்து ரொம்ப ரொம்ப மன மன வருத்தத்தில் வந்து உள்ளாக்குறாங்க.
இது ஏற்றுறதுக்கு அவர் வந்தால் தானே வண்டி.
எங்களை மாதிரி விவசாயிங்களை என்னங்க பாவம் பண்ணோம்? எவ்வளவோ கலர் ஊட்டப்பட்ட பானங்கள் இருக்குது, அதெல்லாம் போய் கண்டுபிடிங்க. அதிலெல்லாம் என்ன என்ன மிஸ்டேக் இருக்குது, என்ன குறை நிறைய இருக்குன்னு போய் பாருங்கள். அதெல்லாம் விட்டு போட்டு கஷ்டப்பட்டு மூணு மாதம் ஆறு மாதம் பயிர் பண்ண இந்த தர்பூசணி விவசாயத்தில் என்னங்க மனுஷங்களுக்கு வந்துட போகுது? எத்தனையோ கம்பெனி இருக்குது, அதெல்லாம் போய் கண்டுபிடிங்க. இதை இந்த மாதிரி விவசாயிங்க வயிற்றுல ஏன் அடிக்கிறீங்க? விவசாயம் பண்ணுறவங்க பாவம் பொழைக்க வேண்டாமா? வருஷ வருஷத்தில் மூணு மாதம் பயிர் பண்ணி அந்த மூணு மூணு மாதம் பயிர் தான் அவங்க குடும்பமே வருஷம் பூரா சாப்பிடுவாங்க. இந்த மூணு மாதம் பயிர் தான் கு குடும்பமே உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கும் வழி இல்லாமல் வந்து விவசாயிங்க வயிற்றுல ஏன் இப்படி அடிக்கிறீங்க? விவசாயிங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரியலையா? சொல்லுங்கள். எத்தனையோ பிராண்ட் வந்திருக்கு, அதெல்லாம் போய் கண்டுபிடிங்க. அதிலெல்லாம் என்ன போட்டிருக்காங்க, என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு போய் கண்டுபிடிங்க. அதெல்லாம் விட்டு போட்டு வந்து சாதாரண விவசாய விவசாயம் பண்ணுற விவசாய பொருளை வந்து இப்படி வந்து விவசாய வயிற்றுல அடிக்கிறீங்களே, நியாயமா? புதுசாக கண்டுபிடிச்சி இந்த ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. தர்பூசணியில் மிக்சிங்கே த தர்பூசணியில் ச ஊசி போடுறாங்க, ஊசி போடுறாங்க, ஊசி போடுறாங்க. எல்லா தர்பூசணியும் ஊசி போட முடியுமா? பாவங்க விவசாயம். கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். வாங்கி எடு எடு எடுக்க கூட ஆள் இல்லைன்னு புலம்புறாங்க. கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கூட எடுக்க ஆள் இல்லைங்களாமா.
போன போன லோடு வந்ததில் நாலு கிலோ அந்த மாதிரி இந்த காய் அந்த சைஸ் காயே கிடையாது.
இப்போ புதுசாக ஒரு வதந்தி கிளப்பி விட்டு தர்பூசணி விவசாயம் பண்ண சாகுபடி தர்பூசணி சாகுபடி பண்ணவங்க பூரா அத்தனை பேர் தலையில் துண்டை போட்டு அழுகறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாமே பன்னெண்டு கிலோ பத்து கிலோவுக்கு மேலே தான்.
ஒருத்தர் ஒருத்தர் கூட விவசாயம் பண்ணால் நிம்மதியாக அவங்க குடும்பம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? விவசாயம் பண்ணுற குடும்பம் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆவரேஜே எட்டு கிலோ.
எங்களை மாதிரி விவசாய குடும்பத்தை வாழ விடுங்க. பேர் சொல்ல விரும்பல. அவ்வளோ க கம்பெனி இருக்குது எல்லா ஊர்லேயும், அவ்வளோ குளிர்பான குளிர்பான கம்பெனி இருக்குது. அதெல்லாம் போய் கண்டுபிடிங்க போங்க. இந்த மாதிரி.